அன்பிற்குரிய புவனகிரி தமிழ் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் பாஸ்கரன் ஐயா அவர்களே, இந்த பேரவையை பன்னிரெண்டு ஆண்டு காலமாக விடாமல் மிக சிறப்பாக நடத்தி இந்த ஊருக்கு ஒரு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய தாளாளர் எங்கள் மதிப்புக்குரிய ஐயா அன்பழகன் அவர்களே, கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக தவறாமல் இந்த அரங்கத்துக்கு வருகை தந்து நிகழ்ச்சி நடத்துகிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய இலக்கிய பேரறிஞர்கள் பெரியவர்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். எனக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கியம் அப்படின்னு சொல்லுகிற போது உலக நாடுகளிலே இருக்கிற எல்லா நாடுகளிலேயும் ஏதோ ஒரு இலக்கியம் என்கிற வகையிலே நூல்கள் இருக்கின்றன. ஆனாலும் இவ்வளவு பழமையான இலக்கியங்கள், வலிமையான இலக்கியங்கள், மிக நீண்ட காலத்திற்கு முன்பே நாகரிகமான ஒரு சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டக்கூடிய இலக்கியங்கள் தமிழுக்கு இருக்கிற அளவுக்கு வேறு மொழிக்கு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே தமிழுக்கு இன்றைக்கு இருக்கிற பெருமையெல்லாம் அவருடைய கடந்த காலத்தில் எழுதப்பட்ட நூற்றுக்கணக்கான நூல்கள் தான் நமக்கு இன்றைக்கும் பெருமையாக இருக்கிறது. அதில் இருக்கிற வருத்தம் என்ன என்றால், அவர்களுடைய நூல்களை அவர்களே வாழ்க்கையில் பின்பற்றாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய வருத்தமான ஒரு பகுதி. ஆனால் அப்படி எல்லாரையும் மதிப்பிட முடியாது. ஏதோ ஒரு சில பகுதி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக செயல்பாடாக மாறுகிறது. இன்னொரு பகுதியை பின்பற்ற முடியாத காரணத்தினாலே குறைந்தபட்சம் அதை சுவைத்தாவது பார்ப்பதற்கான முயற்சியை விடாமல் மேற்கொண்டு வருகிற ஒரு சமூகத்திலே நாமும் இருக்கிறோம். இன்றைக்கு சங்க இலக்கியத்தினுடைய புறநானூறு என்ற நூலிலே நூற்று தொண்ணூற்றி ஆறாவது பாடலை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஐயா அவர்கள் சென்ற மாதம் முடிகிற போதே கேட்டுக்கொண்டார்கள், அடுத்த மாதம் நீங்கள் பேசுவீர்களான்னு. அப்புறம் வீட்டுக்கு போய் அந்த புத்தகங்களை, கையில் இருக்கிற புத்தகத்தில் ஏதோ ஒன்று தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி நம்முடைய தமிழையா அவர்களிடத்தில் நான் சொன்னேன். நூற்றி தொண்ணூத்தாறு, இரநூத்தி எட்டு, இரநூத்தி பத்து, இரநூத்தி பதினொன்று, ஏதோ ஒரு நாலு பாடல் நம்பர் கொடுத்துட்றேன், இதெல்லாம் ஏற்கனவே யாராச்சும் பேசிட்டாங்களா என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, யாரும் பேசல, நீங்கள் எதை வேணாலும் பேசலான்னு போயிட்டாரு. அதுக்கு பிறகு சரி, முதல் நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். ரெண்டாவது தேர்ந்தெடுக்கும் போதும் ஒரு இருபத்தஞ்சி, நாற்பது, ஐம்பது வரி உள்ளதை எடுத்தாலும் கஷ்டமாக இருக்கும். நாலஞ்சு வரி தான் எடுத்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு நியாயமான அளவில் ஒரு பதினைந்து அடிகளை கொள்ள சொல்லக்கூடிய ஒரு பாடலை நான் தேர்ந்தெடுத்தேன். அந்த வகையில் இந்த பாடல் வந்து ஒரு வீரன், ஒரு வள்ளல், ஒரு புகழ்மிக்க பாண்டிய அரசன் நன்மாறன் என்பவனை பற்றி இன்னொரு புகழ்பெற்ற புலவர் ஆல ஆவூர் மூலங்கிழார் என்பவர் பாடியது. அந்த பாண்டியனுடைய பெயரில் பாண்டியன் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் என்று இருக்கிறது. அந்த இலவந்திகைங்கிறது ஒரு நல்ல சோலை மிகுந்த நீர் வளமிக்க பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே அமைந்த பள்ளியிலே இறந்து போன காரணத்தினாலே இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் என்று அவருக்கு பெயர். மன்னரை வந்து யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. ஏற்கனவே அவருக்கு பல புலவர்கள் பாடியிருக்கிறார்கள், புகழ் பெற்றிருக்கிறார், சிறந்த வள்ளலாகத்தான் போற்றப்பட்டு இருக்கிறார். ஆனாலும் எவ்வளவுதான் நல்லவங்களாக இருந்தாலும் இந்த கெட்ட பேருன்னு ஒன்று சில நேரத்தில் தானாக வந்துடும். எங்கேருந்து வரும், எப்படி வரும்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி ஒரு புலவர்களுக்கு புகழ், பெருமை, பாடல் ஆற்றல் எல்லாமே இருக்கும். ஆனாலும் எந்த காலத்திலிருந்து எனக்கு தெரிஞ்ச எல்லா புலவர்களும் வறுமையில் இருந்த மாதிரி தான் எல்லா பாடல்களும் தெரியும். புலவர்கள் பணக்காரர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத பெரும்பாலும் பார்க்க முடியல. அவர்கள் எவ்வளோ வறுமை இருந்தாலும் மானமுள்ளவர்களாக புலவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். மன்னர்களை தேடி போய் பாடி பரிசில் பெறுவது அந்த காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயல்பு. அதனால் அவருடைய புலவர்கள் தங்களுடைய பெருமையை, தங்களுடைய திறமையை, அந்த மன்னனுடைய திறமையை எல்லாம் புகழ்ந்து பாடி ஒரு சிறந்த பரிசிலை பெற்றுக்கொண்டு போய் அதிலே உண்டு களிப்பது அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் பெருமையும் தருகிறது. அதில் இதில் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பாடலாக இது கொஞ்சம் இருக்கு. மன்னரை குறை சொல்றதா, புலவரை குறை சொல்றதா, இது யாரை சொல்றாரு அப்படிங்கிறதுல வாழ்க்கையில சில தத்துவங்களை புரிஞ்சுக்கிறதுல அதிகமான சிக்கல் வரும். நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், நல்லா இருக்காது. நல்லா இல்லாத மாதிரி தெரியும், நல்லா இருக்கும். இப்படிலாம் நம்மளே நம்மளே பார்த்துருக்கோம். அப்போ அந்த மாதிரி இந்த புலவருடைய வாயில் வரக்கூடிய சொற்கள் அருமையாக இருக்குது. இந்த சொற்கள் படிக்கிறதுக்கே ரொம்ப இனிமையாகவும் அழகாகவும் இருக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை நான் முன்னாடி சொல்லிடுறேன். ஒல்லுவது ஒல்லும் என்றலும் யாவர்க்கும் ஒல்லாது இல்லென மறுத்தலும் இரண்டும் ஆழ்வினை மருங்கின் கேள்வி கேண்மைப்பாலே அப்படிங்கிறது ஒரு முதல் மூணு அடி. ஒல்லாது ஒல்லும் என்றலும் அடுத்த அடி, ஒல்லுவது இல்லென மறுத்தலும் இரண்டும் வல்லே அப்படிங்கிறது அடுத்த ரெண்டாவது அடி. இது ரெண்டுமே வேற வேற எதிரெதிரான கருத்துக்கள். முதல்ல ரெண்டு அடியில் சொல்லப்பட்ட ஒரு கருத்து அப்படியே இருக்குது. அதுக்கு எதிரான கருத்து இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இறப்போர் வாட்டல் அன்றியும் புறப்போர் புகழ் குறை படோவும் வாயின் அத்தை அப்படிங்கிறது அந்த ரெண்டாவது பாயிண்ட்ல முடிவு. அதுதான் அது அதுதான் ரெண்டாவது சொல்லப்படுகிற கருத்துக்கு முடிவு. அப்புறம் திரும்ப அவர் சொல்றாரு, வேற என்ன வழி இருக்கு? அனைத்தாகியரணி இதுவே எனைத்தும் தேய்த்து காணாது கண்டனம்.
அதனால் நோயிலர் ஆகலின் புதல்வர் யானும் வெயிலென முனியேன் பனியென மடியேன் கல்குயின்ற அன்ன நல்கூர் வலிமறை நாணுவது இல்லா கற்பின் வாணுதல் மெல்லியர் குருமகள் உள்ளி செல்வல் அத்தை சிறக்க நின்னாலே அப்படின்னு புலம்பி முடிக்கிறார். கோபத்தில் தான் பாட்டு பாடியிருக்காரு. ஒரு புலவர் ஒரு மன்னரை தேடி வர்றதே ஏதாவது பரிசில் கிடைக்குமாங்கிறது தான். ஈயனை இறத்தல் இழிந்தன்று ஈயேன் என்றால் அதனின் இழிந்தன்றுன்னு இந்த இன்னொரு புலவர் வேற ஒரு இடத்துல எழுதி பாடியிருக்கார். ஆனால் இப்போ புலவரே வந்து ஈயனை இறக்கிறாரு. ஈயன் என்று அவர் சொல்கிறதா எங்கேயும் இல்லை, ஆனால் லேட் பண்ணுறார். கேட்ட உடனே கொடுத்துருந்தா அது ரைட்டு தான். கேட்ட உடனே கொடுக்காம, நான் மூணாவது படிக்கும்போது ஒரு கதையை ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன். புலவரும் உலோபியும்னு அந்த காலத்தில் மூணாம் வகுப்பில் ஒரு பாடம் இருந்தது. இதே மாதிரி தான் ஒரு புலவர் வந்து ஒரு பணக்காரர் வீட்டு வாசலில் வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு, உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததில்லை, ஊரே உங்களை புகழ்ந்து தள்ளுது, நீங்கள் மாதிரி பெரிய வள்ளல் இருக்கிறாங்க, அது இதுன்னு அவரை கொஞ்சம் நேரம் புகழ்ந்து தள்ளுறாரு. அந்த பெரிய பணக்காரர் உடனே வீட்டில் உள்ள பியூனை கூப்பிட்டு, தம்பி உள்ளே போய் அண்ணனுக்கு ஐநூறுரூவா பணம் எடுத்துட்டு வா, ஐயாயிரம் ரூபாய்க்கு பொற்காசு எடுத்துட்டு வான்னு ஏதோ சொல்கிறாரு. உடனே அந்த பியூன் நேராக எழுந்து உள்ளே போகிறாரு. உட்காந்து இப்போ பாராட்டிய புலவருக்கு ஒரே சந்தோஷம், அண்ணன் ஏதோ எடுத்துகிட்டு வர போகிறான், நம்மளுக்கு இப்போ கொடுக்க போகிறாங்க, வாங்கிட்டு போகலான்னு சந்தோஷப்பட்டு வெயிட் பண்ணுறாரு. ஒருத்தரும் உள்ளேருந்து உள்ளே போனவர் திரும்பி வரவே இல்லை. திரும்பி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் சரி இருக்கட்டும், சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு மறுபடியும் பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியும் அண்ணனை போல் யாரும் பார்த்ததே கிடையாது, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவர் பெரிய வள்ளலாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப புகழ் பெற்றவங்க, நிறைய பேருக்கு உயிர் கொடுத்துருக்கீங்க, வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்கன்னு அடுத்தது மறுபடியும் பாராட்டுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த உள்ளே போனவர் திரும்பி வந்திருக்காரு வெறும் கையோட. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அண்ணனுக்கு வேறு ஏதோ கொஞ்சம் எடுத்துகிட்டு வா, புலவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி மறுபடியும் ஒரு செய்தி சொல்லிடுறோம். அவர் மறுபடியும் எழுந்து உள்ளே போயிடுறார். அப்போ இப்போ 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 அதிகமாக கொடுப்பார் போல் இருக்குன்னு புலவர் மறுபடியும் உட்காந்துருக்காரு. மூணாவது முறையும் இதே மாதிரி புகழ்ந்து தள்ளுறாரு. இப்பயும் அவர் உள்ளே போயிட்டார், வரல. மூணு முறை பொருள் எடுத்துகிட்டு வரேன், பரிசு எடுத்துகிட்டு வரேன்னு போன அந்த வேலையால் திரும்பி வரவே இல்லை. இவர் மூணு முறையும் பாடிட்டு டென்ஷன் ஆகிட்டார். எப்போ வந்து மூணு மணி நேரமாக பாடிக்கிட்டு இருக்கேன், புகழ்ந்து தள்ளியிருக்கேன், கடைசியில் இன்னும் ஒன்றுமே கொடுக்காம இருக்கீங்களேன்ட்டு அவர் கேட்குறாரு. அவருக்கு அருமையான ஒரு பதிலை அந்த பணக்காரன் அங்கே சொல்லுவார். இப்போ உள்ளது அது என்னய்யா ஒன்றும் பரிசே ஒன்றும் கொடுக்கலையான்றாரு. அதான் கொடுத்தேனே, நான் என்ன கொடுத்தீங்க? நான் மகிழ்வதைப் போல சில வார்த்தைகளை நீர் சொன்னீர், நீர் மகிழ்வதற்காக சில வார்த்தைகளை நானும் சொன்னேன், சரியா போயிட்டு எழுந்து போட்டார். அப்புறம் அவர் மகிழ்ந்துட்டார், பரிசு வருது பரிசு வருதுன்னு. கடைசியில் பரிசு ஒன்றும் வரல. இப்போ இந்த புலவருக்கு அதே டென்ஷன் தான் இப்போ மன்னர்கிட்ட. வேற ஒன்று எனக்கு இந்த இதில் படித்த உடனே அது க மூணாம் வகுப்பில் படித்து ஞாபகம் வந்துட்டுது. இப்போ அந்த வகையில் ஒரு பாடிய பாடல் பார்த்தீங்கன்னா, ஒரு மன்னர்கிட்ட ஒரு புலவர் பரிசு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு தன் வறுமையை வெளிப்படுத்துறதுக்கு வந்திருக்கார். அவர் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த பாட்டை பாடுறார். கொஞ்ச நேரம் காலதாமதம் ஆகுது, இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது. இதில் ரெண்டு வகை இருக்குது, திட்டுறது மாதிரி புகழறது, புகழற மாதிரி திட்டுறது ரெண்டு இருக்குது. இதெல்லாம் வஞ்ச புகட்டுன்னு சொல்லுவாங்க. திட்டுறது மாதிரி தான் இவர் முயற்சி பண்ணுறாரு, திட்டுறதுக்கு வாய் வரல. புலவருடைய பெருந்தன்மை காரணமாக பேசாமல் பாராட்டிட்டு போவோம், நீ நாசமாக போவேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிடுறது. சீக்கிரமாக அழிஞ்சு போயிடுவேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீ ரொம்ப நாள் நல்லா இரு அப்படின்னு சொல்லிடுறது. இவர் அதான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஒல்லுவது ஒல்லும் என்றாலும் யாவர்க்கும் ஒல்லாது இல்லைன மறுத்தலும். இது ஒரு செய்தி. பொதுவாக என்ன சொல்லணும், ஒரு நல்ல அறிவுள்ளவராக இருந்தால் ஒல்லுவது ஒல்லும், முடியும்னா முடியும், அதுதானே சொல்லணும். முடியலன்னா முடியலன்னு சொல்லு, முடியும்னா முடியும்னு சொல்லு. இதை விட்டுட்டு பிசாமல் இருந்தால் நான் என்ன புரிஞ்சுக்கிறது? அது அந்த பாட்டிலே அவர் பாடுறார், ஒல்லுவது ஒல்லும் என்றாலும் யாவர்க்கும் ஒல்லாது இல்லைன மறுத்தலும். யாவர்க்கும் ஒல்லாதுன்னா அது யாராலையும் முடியாத ஒரு விஷயம், இவரால் மட்டும் முடியும்னு நம்ம நினைக்கிறது தப்பு. அதனால் அவர்கிட்ட இல்லாததை குடன்னு கேட்கறது தப்புங்கிறதால இல்லைன்னு மறுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் முன்னாடியே இல்லைன்னு சொல்லிடணும். உட்கார வச்சுட்டு தர்ற மாதிரி நடித்து அப்புறமா கடைசியாக நாளைக்கு வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ நேரம் என்ன காக்க வச்சேன்னு கோபத்தில் அந்த ஒரு செய்தியை சொல்கிறாரு. ஒரு நல்லவர்கள் என்ன சொல்லுவார்கள்னா, முடியும்னா முடியும்பாங்க, முடியலைன்னா முடியலேம்பாங்க. இதுதான் நல்லவங்க கிட்ட இருந்து வர்றது. அது யார் நல்லவர்களை சொல்கிறாரு? ஆழ்வினை மருங்கின் கேண்மைப்பாலேங்கிறார். ஆழ்வினை என்பது முயற்சி, விடாமுயற்சி, போராட்டங்களை நடத்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அது கண்ணோட்டம், அவருடைய பார்வை, அதெல்லாம் மிகுந்த சிறப்பான மனிதர்கள் அப்படின்னு நல்ல பண்பு உள்ளவர்களுக்கு இதை சொல்லுவாங்க. நல்ல பண்பு உள்ளவர்கள் முடியும்னா முடியும்பாங்க, முடியலைன்னா முடியல அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுவாங்க. இது நல்ல பண்பு உள்ளவர்களுக்கு அடையாளம். அப்ப அடுத்த அடியில சொல்றாரு, ஒல்லாது ஒல்லும் என்றாலும் முடியாததை முடியும் என்று சொல்வது, ஒல்லுவது இல்லைன்னு மறுத்தலும், முடியும் என்ற செய்தியை முடியாது என்று மறுத்து பேசுவது. அதாவது கையில காசை வச்சுக்கிட்டே இல்லைங்கிறது, கொடுக்க முடியும் ஆனா கொடுக்க முடியாதுன்னு பேசுறது, கொடுக்க முடியாது ஆனா முடியும்னு பேசுறது. இது இப்ப நிறைய பேருக்கு நம்ம பார்க்கிறோம். முடியுங்கிறத முடியும்னு சொல்றது முதல்ல சொன்ன பாயிண்ட், அது ஒரு தத்துவம். இப்ப தலைக்கீழ சொல்றாரு, முடியும்னா முடியலன்னு சொல்றது, முடியலன்னா முடியும்னு சொல்றதுங்கிறது அது அப்படியே புரட்டி பேசுறது.
இது யார் பேசுவா? இது என்ன சிக்கல்னா, இப்படி முடியாததை முடியும்னு சொல்றது, முடிந்ததை முடியாதுன்னு சொல்றது என்ன விளைவுகளை ஏற்படுத்துதுன்னா, இறப்போர் வாட்டல் அன்றியும் புறப்போர் புகழ் குறை படுவும் வாயில் அத்தை அது சொல்றார். அப்படின்னு என்ன இறப்போர் வாட்டல் அன்றியும்னா கையேந்தி நிற்கிறவனுக்கு மன வருத்தம் உச்சத்துக்கே போயிடும். நம்பிதானே வந்த, கடைசியில் இப்படி சொல்றியே அப்படின்னு கேட்கிற இடத்துக்கு இவன் வந்துடுவான். அதே போல புறப்போர் வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் புறப்போர் புகழ் குறைபடும். கொடுக்க முடிஞ்ச வச்சிருக்கிற நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா உனக்கு புகழ் போயிடும். அப்ப கெஞ்சி வந்திருக்கிற எனக்கு வருத்தம் அதிகமாயிடும். வந்து கொடுக்காம இருந்தா உனக்கு புகழ் போயிடும். இது இரண்டாவது தத்துவத்தினுடைய முடிவு. வாயில் அத்தைன்னா அதுக்கு தொடக்கமே அதுதான். அத்தை என்பது ஒரு அசைச்சீர், அதுக்கு பொருள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதனுடைய வாயில் அதுதான். நான் இப்ப கொடுக்க முடிஞ்சா கொடுக்குறேன்னு சொல்லு, கொடுக்க முடியலன்னா கொடுக்கலன்னு சொல்லு. இந்த ரெண்டாவது தத்துவத்தின்படி நீ இப்ப நடந்துக்கிற, உன்னால முடியும், ஆனா முடியலங்கிற எல்லாம் நம்பி எவ்வளவோ புலவர்கள் உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போறான்னு சொல்லி தான் நான் உன்னை நம்பி வந்திருக்கேன். இவ்வளவு பேர் சொன்னதை நம்பி. ஆனா இங்க வந்து பார்த்தா இவ்வளவு நேரம் நீ வாயை திறக்கிற, அது என்ன காரணம்னா அது கடாநிலைன்னு சொல்றாங்க. அது துறை அதுதான். ஏன் கடாநிலைன்னா காலாகாலத்துல கொடுக்கல, காலதாமதம் செய்கிறான். அப்ப பரிசு கிடைக்காத கோபத்துலதான் இந்த பாட்டையே புலவர் பாடுறாரு. இப்ப மூலங்கிழாருக்கு அந்த கோபம் வந்து அந்த இரண்டாவது தத்துவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். கொடுக்கலன்னா உனக்கு புகழ் குறையும், எனக்கு வருத்தம் அதிகமாகும். இப்ப அடுத்து சொல்றாரு, அனைத்தாகியர் இயற் இனி இதுவே இணைத்தும் சேர்த்து காணாத கண்டனம். இப்ப இது வரைக்கும் என் வாழ்க்கையில பார்க்காததை பார்த்துட்டேன். இது வரைக்கும் எத்தனையோ புலவர்கிட்ட போனேன், எவனும் இந்த அளவுக்கு என்னை போட்டு வாட்டினதில்லை, பார்க்காததை பார்க்குறேன். அதனால புலவர்கள் வந்தா மன்னர்கள் கொடுத்தனுப்பி தான் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ஆனா முதல் முதலாக என் வாழ்க்கையில இந்த மாதிரி வச்சுட்டு இல்லைங்கிற மாதிரி நீ என்னை வந்து பாடாப்படுத்துற அப்படிங்கிறத இந்த இடத்துல சேர்த்து காணாத கண்டனம். அப்புறம் என்ன, இதுக்கு பிறகு என்ன இருக்கு? அனைத்தா ஏறின்னு இதுவே அனைத்தும், இவ்வளவுதான் உன்னுடைய செயல்பாடு என்பது எனக்கு நன்றாக புரிந்து விட்டது. இப்படி சொல்லிட்டு அப்புறம் உன் பிள்ளைகள் நாசமா போகன்னு தான் அடுத்து சொல்லணும். நியாயமா பார்த்தா இவ்வளோ கோபம் வந்த பிறகு உன் பிள்ளைகள்லாம் கண்டபடி நோய் வந்து சாவட்டும் அப்படின்னு சொல்லணும். அது அப்படி சொல்லலை. நோயினர் ஆகையரின் புதல்வர் சொல்லிட்டான், உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நோயும் வந்துடக்கூடாது. இதுதான் புலவனுடைய பெருந்தன்மை. என்ன திட்டணும், அப்படி திட்டிட்டா அப்புறம் இவ்வளவு நாள் ஒரு சிறந்த புலவராக வாழ்ந்ததுக்கு அது அடையாளம் இல்லைங்கிறதால நாமளே சொல்லுவோம்ல, நாசமா போவேன்னு சொல்றதுக்கு மேலே என்ன சொல்லுவோம், நீங்க நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போவோம் சில நேரங்கள். அதே மாதிரி நீ நல்லா இருன்னு சொல்றது போல உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நோயும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
வந்து கேட்டால் காசு கிடைக்கல, கோபம் வருது, உன் பிள்ளைங்க நாசமாக போகும்னு சொல்கிறதுக்கு வாய் வருது. ஆனால் வாயை வெளிப்படுத்தாமல் அதோட க்ளோஸ் பண்ணிட்டு நோயிலர் ஆக நின் புதல்வர் சொல்லிட்டு யானும் வெயிலென முனியேன் பனியென மடியேன் கல்குயின் அன்ன என் நல்கூர் வழிமறை நாணளவில்லா கற்பின் வாணுதல் மெல்லிய குருணர் உள்ளி செல்வல் அத்தை சிறக்கனின் நாளே அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு நாலு வரியில அவர் முடிச்சுடுறாரு அவருடைய கருத்தை. அவர் என்ன சொல்றாருன்னா, சரி உன் பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், ஒரு நோயும் உன் பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது. நானும் நான் என்ன பண்ணுறேன்னா கிளம்புறேன், ரொம்ப நாளாக இருந்துட்டேன், இனிமே இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நான் கிளம்புறேன். எப்படி சொல்கிறாரு, வெயில் என்ன முனியே போகிறேன், ஒரே வெயில் தாங்க முடியாது, வேறு வழி இல்லை, தாங்கிட்டே போக வேண்டியதுதான். பனி என மடியே, ஒரே பனி பெய்யும், குளிர் தாங்க முடியாது, வேறு வழி இல்லை, அதையும் தாங்கிட்டே போ. வெயிலோ பனியோ மழையோ எதுவாக இருந்தாலும். ஏன் அப்படி இது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு எனக்கு தோணுதுன்னா, இப்போ இருக்கிற மாதிரியான சொட்டரு பனியனு இந்த மாதிரி உடையோ, இப்போ இருக்கிற நெடுஞ்சாலையோ, இப்போ இருக்கிற மின் வசதிகளோ அந்த காலத்தில் இருந்திருக்காது. நடந்து போகிறதுக்கு வாய்க்கா வரப்பு இப்போ எப்படி இருக்கோ இப்படி தான் பாதைகளே இருந்திருக்கும். அவர் புலவருடைய வீடும் மன்னருடைய வீடும் பக்கத்து வீடாலாம் இருக்காது, ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பார், மைல் கணக்கில் நடந்து வந்திருப்பார். இப்போ திரும்பி என்ன பண்ணணும், அதே மைல் கணக்கில் அந்த வாய்க்கா மாட்டிலேயே நடந்து ஒரு வீட்டு வரைக்கும் போகணும். போகிறதுக்குள்ளே பொழுது போயிடலாம், அல்லது மறுநாளும் கூட ஆயிடலாம். அது நான் கற்பனையில் நினைக்கிறேன், இந்த பாடலிருந்து அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பனி வரலாம், வெயில் வரலாம், மழை வரலாம், ஆயிரம் பிரச்சனைகளுக்கு தாண்டி தான் வீடு போய் சேரணும். சரி, வெயில் என மணியேன் பனி என மடியேன் கல்வியின்றன்ன என் நல்கூர் வழிமறைன்னு சொல்றாரு பாருங்க. கல்வியின்றன்ன என் நல்கூர், நல்கூர் என்பது நீங்கள் நல்குறவுன்னு ஒரு அதிகாரத்தை திருக்குறளில் பார்த்துருப்போம். அது வறுமை, மிகச்சிறந்த வறுமையின் கொடுமை அவர் சொல்றாரு. கல்கூர் அன்ன என் நல்கூர்னு சொல்றாரு. கல்குயின்று என்று சொன்னால் கல்லாட்டம் நல்ல வலிமையான ஒரு வறுமை, எலாஸ்டிசிட்டியே கிடையாது. நாம் வறுமையை பார்த்துருப்போம், ஒரு நாலு நாள் கஞ்சி குடிச்சிட்டு ரெண்டு நாள் வடப்பாயசம் தின்னுட்டா அது வறுமை இல்லை. எனக்கு தெரிஞ்சு கஞ்சியை தவிர நான் எதையும் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறான் பாரு, அதுக்கு பேர் தான் கல்குயின்றன்னு ஒரு நல்கூர். வறுமைன்னா வாழ்க்கையில் நல்லதே பார்க்காம கிடக்குது. எப்போதான் யாராட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும், எங்கேயாவது போனால் ரெண்டு வடப்பாயசம் சாப்பிடலாம்னு நினைக்கிற அளவுக்கு. ஏன்னா அந்த காலத்தில் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிற உணவு கிடையாது. பெரும்பான்மையானவருடைய உணவே பழைய சோறு தான் பெருமைக்குரியது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இட்லி சுடுறது. ஆனால் இப்போ வந்து அது கிடையாது. எல்லா ஊர்லேயும் டிஃபன் ஷாப் எங்கே போனாலும் ரெண்டு இது தள்ளினாவே ஒரு இட்லி கடை இருக்குது, அந்தாண்ட வந்து மெதுவாக நல்ல பரோட்டா இருக்குது, புது புதுசாக வருது. அந்த காலத்தில் உணவே கிட்டத்தட்ட ரொம்ப பழைய சோறு தான். அதுலேயே இதில் ரொம்ப பழைய சோறு இவர் தின்றுருக்காருன்னு தெரியுது. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய வறுமை நெளிவு சுழி இன்எலாஸ்டிக் வறுமை, கொஞ்சம் கூட நெளிவு, ஏதோ ரெண்டு நாள் கஷ்டப்பட்டோம் ஒரு வேளையாவது நல்லா இருக்கணுங்கிறது கூட இல்லாத வறுமையில் இருக்கார் அவரு. அந்த அளவு வறுமை இருந்தாலும் கூட வீடு பற்றி பேசுகிறார். வழிமறைன்னு என்ன சொல்கிறாருன்னா, வழி என்றால் காற்றுன்னு தெரியும், அதை மறைக்கக்கூடிய நாலு செவுரு இருக்கும். அவர் வீட்டுக்குள்ளே காற்று வராத அளவுக்கு செவுரு இருக்கே தவிர மேலிருந்து வரக்கூடியது மழை, மேலிருந்து வரக்கூடியது பனி, மேலிருந்து வரக்கூடியது வெயில், ஆனால் பக்கவாட்டத்தில் வீசக்கூடியது காற்று. அந்த வீட்டுக்குள்ளே காற்று கூட வராத ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்லேயும் எனக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்குங்கிறான் இதுக்கு இடையில. அது என்ன மகிழ்ச்சின்னா, நாணலதில்லா கற்பின் வாணுதல் மெல்லிய குருமகள். குருமகள் என்பது மனைவி. அவர் இவ்வளவு கஷ்டத்துலையும் மனைவியை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இவ்வளோ நேரம் இந்த ஆள்கிட்ட வந்து காலையிலேருந்து பாட்டு பாடி உட்காந்து பரிசு தருவான் வாங்கிட்டு போகலான்னு கொஞ்சம் இருந்தோம், அது அவருக்கு வருத்தத்தை தருது. இப்போ அவன் ஒய்ஃபை நினச்சிக்கிறான், மனைவியை நினச்சிக்கிறான். மனைவியை நினைத்த உடனே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. எவ்வளோ வறுமை இருந்தாலும், எவ்வளோ சிரமம் இருந்தாலும், வாழ்க்கையினுடைய எண்ணத்தை தொலைச்சிட்டு நின்னாலும் அவள் இருக்கிறான், நம்மளை என்னைக்கு இருந்தாலும் பார்த்துக்கூடியவன். அவளுடைய பெருமையை ஒன்றரை வரியில் இங்கே சொல்கிறார். அவ்வளவு அருமையான அழகான மென்மையான தன்மையுடைய ஒரு பெண்ணை அவர் பெற்றிருக்காரு. அந்த மென்மைத்தன்மையில் அவர் சொல்கிறது என்னன்னு சொன்னால், நெற்றியிலே ஒரு ஒளி வீசக்கூடிய என் மனைவி, வாணுதல் மெல்லிய குருமகள், மென்மையானவள், அப்படிப்பட்ட மனைவி. நான் அல்லது இல்லா கற்பின்னு சொன்னால் கற்புடையவள். கற்பு தான் இந்த காலத்தில் பெரிய சொத்து. அது அதில் என்ன பெருமைன்னா, அந்த பொண்ணுகிட்ட போட்டுக்கிறதுக்கு ஒரு தோடு, மூக்குத்தி, கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு ஒரு கம்பி, இப்போ இருக்கிற மாதிரி கம்பியெல்லாம் அப்போ கிடையாது. இருந்தாலும் அணிகலன்களே கூட எதுவுமே கிடையாது. என்னுடைய மனைவியை போட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்புறம் என்ன அணிகலன்னு கேட்டால், அவளுடைய நாணம் தான் அவளுடைய அணிகலன். அவளை போல வெட்கப்படுவாள். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு சொல்லக்கூடிய பெண்மைக்கான பெருமைக்குரிய விஷயங்கள் நான்கிலே ஒன்று நாணம். அந்த நாணத்தையே முழுமையாக அணிகலனாக நம்பி அணிந்து கொண்டிருக்கக்கூடிய வறுமையிலே சிக்கி தவிக்கிற என்னுடைய மனைவியை நினைக்கிற போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படிப்பட்டவளை உள்ளி செல்வல், நான் அவளை நினைத்து கொண்டே போகிறேன். அவளை நினைச்சுக்கிட்டே போனால் இந்த புல்தரை கல் தரையெல்லாம் எனக்கு மென்மையான தரையாக மாறிடும். பனி வெயில் எல்லாம் எனக்கு கண்ணுக்கு புலனாகாத, உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாததெல்லாம் கூட அப்படியே எளிமையாக போயிடும். அவளை நினைச்சா போதும். அப்படிப்பட்டவளை நினைத்து கொண்டே உள்ளி செல்வல். இங்கே ஒரு அத்தை போட்டிருக்காரு, இதுவும் அசைச்சொல் தான், அதுக்கும் பொருள் கிடையாது. சிறக்க நின்னாலே, இப்போ ஒருத்தர் நீ இப்போ மறுபடியும் நீ நாசமாக போவேன்னு சொல்கிறதுக்கு தான் வாய் வருது அவருக்கு. அப்படி எப்போ அவங்க பிள்ளைய பார்த்து நோயிலர் ஆகனின் புதல்வர்னு சொல்லிட்டோம், பிள்ளைங்க நோய் இல்லாமல் இருக்கணும்னு வாழ்த்திட்டோம். சரி, நீனும் நல்லா இரு, நீண்ட ஆயுளோடு நெடுநாள் வாழ்கன்னு இவரையும் சொல்லிடுறார். சிறக்க நின்னாலே உன் வாழ்நாட்கள் அனைத்தும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாரையா பார்த்தா வாழ்க வளமுடன், அது அப்பவே சொல்லியிருக்காரு இவர். வாழ்க வளமுடன் சொல்கிறத தான் சிறக்க நின்னாலே உன் நாட்கள் எல்லாம் சிறந்து விளங்குமாறு நீ நீண்ட ஆயுளை பெற்று நன்றாக வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி விடுறாருங்கிறது தான் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய செய்தி. இது ஆவூர் மூலங்கிழார் என்பவர் பாண்டியன் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறனை பற்றி பாடியது. இந்த ஆவூர் மூலங்கிழார் ஒரு கிட்டத்தட்ட பதினோரு பாடல்களை பாடியதாக செய்தியிருக்கிறது. அது பாண்டியனும் சிறந்த ஒரு நல்ல வீரனாக, வள்ளலாக, பண்புள்ளவனாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பல புலவர்கள் பரிசுகளை பெற்றுக்கொண்டு அந்த செய்தியை கேட்டுதான் இவரும் இங்கிருந்து வராரு. அது அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியில் ஆத்திரமா இப்போ பின்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்கு சில மன்னர்கள் பொருளை அனுப்பி வச்சுட்டு புலவர்களை சோதித்து பார்ப்பாங்க. கொடுக்காம இவர் என்ன, இவர் டென்ஷனை கிளப்புறதே சிலருக்கு பிடிக்கும் சில மன்னர்கள். ஆனால் புலவர் அதை புரிந்து கொண்டோ புரிந்து கொள்ளாமலோ கோபத்தில் இந்த பாடலை எழுதி முடிச்சிட்டாரு. அது இந்த பாடலை கூட நம்மால் என்ன செய்ய முடிகிறதுனா மிக சிறப்பாக சுவைக்க முடிகிறது. இதில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த இரண்டு தத்துவம் என்னென்னா, முடியும்னா முடியும்னு சொல்லி, முடியலன்னா முடியலன்னு சொல்லுங்கிறது முதல் தத்துவம். முடியாததை முடியும்னு சொல்கிறதும் முடிஞ்சதை முடியலன்னு சொல்கிறதும் மட்டமான செயல்பாடு. ஆகவே இந்த வாழ்க்கையில் முதல் ரெண்டையும் செய்பவர்கள் உயர்ந்த சிந்தனையாளர்கள், முயற்சியுடையவர்கள், தாளாளர்கள், வாழ்க்கைக்கு தகுதியுடையவர்கள். ரெண்டாவது செய்கிற செயலை யாராவது செய்தால் அவர்களுடைய புகழ் குறையும், அவரை நம்பி வந்தவர்களுக்கும் வாட்டம் ஏற்படும். அதனால தான் அந்த ரெண்டாவது வரியை அவர் அதற்கு சொல்கிறாரு. ஆகவே இந்த புலவருடைய பாடலை பற்றி நாம் பேசுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு தருணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே எகிரி எத்துணையும் யாவும் எக்குடியிலும் உள்ளோர்கள் முன்பு காணாததை நாம் கண்டோம் அப்படின்னு கோபப்பட்டு சொல்லக்கூடிய அந்த அவர் ஏன் அதை சொல்கிறாருன்னா, என் பரம்பரையில் எவனும் ஒரு புலவனும் மன்னற்ற போய் நம்பி திரும்பி இப்படி ஏமாந்து வந்ததே இல்லை, நான் தான் என் பரம்பரையில் முத முதலாக மன்னனை நம்பி ஏமாந்துருக்கேங்கிறார். இது அப்படியே திருப்பியும் சொல்கிறார், ஓம் பரம்பரையிலும் யாரும் இப்படி காக்க வச்ச மாதிரி தெரியல, நீ தாண்டா உட்கார வச்சு ஏமாத்திட்டு இருக்கேன்னு மன்னனுடைய பரம்பரைக்கும் பெருமை கெடுகிறது, புலவருடைய பரம்பரைக்கும் பெருமை கெடுகிறது என்கிற செய்தியை இதன் வாயிலாக மிக கோபமாக சொன்னாலும் மென்மையாக சொல்லி முடித்திருக்கிற இந்த பாடல் மிகவும் அருமையான பாடல். பாடலை மட்டும் மீண்டும் ஒரு முறை முழுமையாக அப்படி இப்படி சொல்லி விட்டுறேன். ஒல்லுவது ஒல்லும் என்றலும் யாவர்க்கும் ஒல்லாது என்றலும் இரண்டும் ஆள்வினை மருங்கின் கேண்மைப்பாலே. ஒல்லாது ஒல்லும் என்றலும் ஒல்லுவது இல்லென மறுத்தலும் இரண்டும் வல்லே. இறப்போர் வாட்டல் அன்றியும் புறப்போர் புகழ் குறைபடவும் வாயில் அத்தை அனைத்தாகியரின் இதுவே எனைத்தும் சேய சேய்த்து காணாது கண்டனன். அதனால் நோயிலர் ஆகிரனின் புதல்வர் யானும் வெயிலென நுனியேன் பனி என மடியேன் கல்குயின் அன்ன என் நல்கூர் வழிமறை நாணலது இல்லா கற்பின் வாணுதல் மெல்லிய குருமகள் உள்ளி செல்வல் அத்தை சிறக்கனின் நாளே என்று மிக அருமையான ஒரு ஆசிரிய பாவிலே இந்த பாடல் வடித்தமைக்கப்பட்டிருக்கிறது. புலவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பால் நாமும் இதை கேட்டு ரசித்து சுவைத்து மகிழ்ந்திருக்கிறோம். உங்களுக்கு இதுவரை கேட்டதற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் புறநானூற்று பாடலை மிக அழகாக சொல்லி உரையாற்றினார். பழ சங்க காலத்திலே வந்து சங்ககால தமிழுடைய இயல்பே காதல், வீரம், ஈகை, இதுதான் முக்கியம். விருந்தோம்பல் இதுதான் முக்கியம். அதில் ஈகைன்றது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். அது அந்தந்த ஈகையை பற்றி இதில் வருது சுத்தமாக கரெக்டாக சொல்கிறது ஒரு மெட்டாஃபர் வருது. சாதாரணமாக ஒரு பிச்சைக்காரன் ஒரு வீட்டுக்கு போனால் கூட அம்மா தாயே பிச்சை போடுன்னு சொல்கிறான். அவன் கொஞ்ச நேரம் பார்க்குறான். அடுத்த கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா உண்டுன்னா உண்டு சொல்லுமா, இல்லைன்னா நான் அடுத்த வீடு பார்க்க வேணாமா அப்படின்னு அழகாக சொல்லிட்டு போகிறான்ல. அது மாதிரி சும்மா லேட் பண்ணதுனால வந்து ஆனால் சுத்தமாக அதை பார்த்தோன்னா ஓரளவு வஞ்சப்பூச்சி அணி மாதிரி தான் அவர் வந்து புகழ்ந்து பாடியிருக்கார். அதனால் நல்லா ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். வாழ்த்துரை வழங்க ஐயா சந்திர ஐயா அவர்கள்.